சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa. அனைத்து ayyappa சாமிமார்களுக்கும் மகிழ்ச்சியான செய்தி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். தமிழ்லேயே இங்கே பார்த்துருப்பீங்க, மண்டல பூஜைக்கான ஆன்லைன் டிக்கெட் இன்றைக்கி ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். சபரிமலையில் இப்போ மண்டல பூஜை நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தோரு நாட்கள் மண்டல பூஜை நடக்கும். அதில் நாற்பத்தோரா நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அந்த நாற்பத்தோரா நாளுக்கான மண்டல பூஜை டிக்கெட் வந்து இது வரைக்கும் ஓப்பன் பண்ணாமே இருந்தாங்க. இப்போ தற்போது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தாறு, இருபத்தேழு இருபத்தேழு தான் மண்டல பூஜையோட நிறைவு நாள். அன்று இருபத்தாறு இருபத்தேழுக்கு இப்போ ஆன்லைன் டிக்கெட் இன்று மாலை ஐந்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்று மாலை ஐந்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. டிசம்பர் இருபத்தாறாம் தேதி பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் பேர் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். டிசம்பர் இருபத்தேழு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் பேர் புக் பண்ணிக்கலாம். ஸ்பாட் புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர். இருபத்தாறுக்கும் ஐயாயிரம் தான், இருபத்தி ஏழுக்கும் ஐயாயிரம் தான். இந்த மண்டல பூஜைக்கு செல்லும் சாமிமார்கள் கண்டிப்பாக ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் டிக் டிக்கெட் புக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நிலக்கல்லேருந்து பம்பாக்கே அலோவ் பண்ணுவாங்க. சப்போஸ் நீங்கள் புக் பண்ணலன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறங்காட்டி தான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சபரிமலை என்ன ஆச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்காண்டி தான். சப்போஸ் ஸ்பாட் புக்கிங் புக் பண்ணுறாப்புல இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நிலக்கல்ல புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். அந்த டிக்கெட் க்ளோஸ் ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கு வந்து உங்களோட ஐடி ப்ரூஃப் அதெல்லாம் கையில் வச்சுக்கோங்க. கையில் வந்து இந்த பேண்டு மாதிரி கட்டுவாங்க, அதெல்லாம் கண்டிப்பாக கட்டிக்கோங்க. ஏன்னா கூட்ட நெரிசலில் வந்து பாதுகாக்க வேண்டி தான் அதெல்லாம் பண்ணுறாங்க. வயசானவங்களும் பாதுகாப்பாக பத்திரமா போயிட்டு வாங்க. ஏன்னா மண்டல பூஜை கடைசி நாள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வரும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுக்காண்டி தான் இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கொடுக்கோம். குடிநீர் வசதி, பாத்ரூம் வசதி சபரிமலையில் அங்கங்கே வச்சுருக்காங்க. அதெல்லாம் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்திக்கோங்க. இது போல் சபரிமலை தகவலை அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa.